உலகின் அமானுஷ்யம் நிறைந்த இடங்களா பல இடங்கள் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இடங்கள்ல ஒன்னான பொவேலியா தீவை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
உலக புகழ்பெற்ற இத்தாலியின் வெனிஸ் நகருக்கு அருகில் அமைந்திருக்கு இந்த தீவு. 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு சாதாரணமான தீவா தான் இதுவும் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா 1348ஆம் ஆண்டு உலகமெங்கும் பரவிய கொடிய நோயான பிளேக் நோய் இத்தாலிக்கும் பரவிச்சு. அப்போ இத்தாலிய ஆட்சி செஞ்சுட்டு வந்த ரோமானியர்கள் பிளேக் நோயால தாக்கப்பட்டவங்க கிட்ட இருந்து ஆரோக்கியமானவங்களை காப்பாத்துறதுக்காக அந்த நோயால தாக்கப்பட்ட இல்ல அந்த நோயின் அறிகுறி தென்பட்ட எல்லாரையுமே இந்த தீவுக்கு அனுப்பி வச்சாங்க. சிலர் அவர்களாகவே முன்வந்து இந்த தீவுக்கு போனாங்க. இன்னும் சிலர் வலுக்கட்டாயமா அந்த தீவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. பிளேக் நோயின் தீவிரத்தால இறந்தவங்களை உடனடியா எரிக்கவும் இந்த தீவுல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பிளேக் நோயோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சதும் அந்த தீவு வெனிஸ் நகரத்தால தடை செய்யப்பட்ட பகுதியா அறிவிக்கப்பட்டது. இது நடந்து கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் கழித்து பிளேக் நோய் மீண்டும் உலகம் பூராவும் பரவ ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல மறுபடியும் அந்த தீவு திறக்கப்பட்டு பிளேக் நோயால பாதிக்கப்பட்டவங்களை அங்க தனிமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த காலகட்டத்துல மட்டும் சுமார் 55,000 நபர்களுக்கும் மேல பிளேக் நோயால இந்த தீவுல இறந்து போயிருக்கிறதா சொல்றாங்க. இந்த முறையும் பிளேக் நோயோட தாக்கம் குறைய ஆரம்பிச்சதும் அந்த பகுதி தடை செய்யப்பட்ட பகுதியா அரசாங்கத்தால அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகு கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் கழித்து 1920ஆம் ஆண்டுகள் வாக்குல அந்த தீவுல இருந்த கட்டிடங்களை மறுசீரமைச்சு சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க. இந்த சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டலால தான் இந்த தீவு அமானுஷ்யமான தீவா மாற்றம் அடைஞ்சதா சொல்றாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடியே இந்த தீவுல பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடந்திருப்பதாகவும், அந்த ஹாஸ்பிட்டல் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு நடந்த சில கொடூரமான செயல்களால தான் அந்த தீவு இப்போ இருக்கிற நிலைமைக்கு உள்ளானதாகவும் சொல்லப்படுது. பொதுவா 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல கட்டப்பட்ட மென்டல் அசைலம்ஸ், அதாவது மனநல மருத்துவமனைகள் எல்லாமே அங்க வரக்கூடிய இன்மேட்ஸ்னு சொல்லப்படக்கூடிய நோயாளிகளை இப்போ இருக்க மாதிரி இல்லாம கொஞ்சம் கொடூரமான முறையில தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உதாரணமா அமெரிக்கா உட்பட உலகின் பல பகுதிகளில் அந்த காலகட்டத்துல இயங்கிட்டு வந்த மென்டல் அசைலம்ஸை சொல்லலாம். இந்த கொடூரமான ட்ரீட்மெண்ட்க்கு காரணம் பேஷண்ட்ஸோட செயல்பாடு, அது மட்டும் இல்லாம அவங்கள கையாளுற டாக்டர்ஸோட கையாளும் முறையை வச்சு கூட சொல்லலாம். அப்படி 1922ஆம் ஆண்டு பொவிலியா ஐலாண்ட மென்டல் அசைலமா மாத்தினப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நியமிக்கப்பட்ட சீஃப் டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த பேஷண்ட்ஸை வச்சு லோபோட்டமின்னு சொல்லப்படுற மூளையோட செயல்பாடை மாற்றக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சையை எந்த ஒரு முன் அனுமதியும் இல்லாம நோயாளிகள் மேல கொடூரமான முறையில செயல்படுத்த ஆரம்பிச்சாரு. இதனால பல நோயாளிகள் இறந்து போனதாகவும் ஒரு கட்டத்துல டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போன டாக்டர் அந்த தீவுல இருந்த பெல் டவர்ல இருந்து விழுந்து தற்கொலை செஞ்சுக்க முயற்சி எடுத்ததாகவும் சொல்லப்படுது.
ஆனா அந்த தற்கொலை முயற்சியிலிருந்து டாக்டர் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இருந்தாலும் அடுத்த சில நாட்கள்லயே அவர் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த அசைலம்ல வேலை செஞ்சுட்டு இருந்த நர்ஸ் ஒருத்தர் அந்த டாக்டர் ஒரு அமானுஷ்யமான உருவத்தால கொல்லப்பட்டதாகவும் அதை தான் நேர்ல பார்த்ததாகவும் ஒரு பரபரப்பான வாக்குமூலத்தை பதிவு செஞ்சாங்க. அதை தொடர்ந்து பல மர்ம மரணங்கள் நிகழ்ந்ததால அந்த மென்டல் அசைலமை க்ளோஸ் பண்ணிட்டு மீண்டும் அந்த தீவு இத்தாலிய அரசாங்கத்தால தடை செய்யப்பட்ட பகுதியா அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு அங்க போக அரசாங்கத்தின் அனுமதி வேணுங்கிறதாலையும் அந்த தீவின் மேல் கொண்ட பயத்தினாலையும் பலர் அங்க போறதையே தவிர்த்தாங்க. இப்போ வரைக்கும் வெகு சிலர் மட்டும்தான் அங்க போயிட்டு திரும்பி வந்திருக்காங்க. அவங்களும் தங்களுக்கு பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடந்ததா சொல்லியிருக்காங்க. மென்டல் அசைலம் மூடப்பட்ட சில ஆண்டுகள் கழித்து அந்த தீவை வேறு ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடிவு பண்ணிய இத்தாலிய அரசாங்கம் அங்கிருந்த கட்டடங்களை மறுசீரமைக்க வேலையாட்களை அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க போன சில நாட்கள்லயே வேலையாட்கள் எல்லாரும் எந்த ஒரு தகவலும் அரசாங்கத்துக்கு தெரிவிக்காம அங்கிருந்து வெளியேறி இருக்காங்க. அவங்க கிட்ட இத பத்தி விசாரிச்சப்போ அதை பத்தி வேலையாட்கள் எல்லாருமே பேச மறுத்துட்டாங்க. இப்பவும் அந்த தீவுல அடிக்கடி யாரோ அலற மாதிரியும் பெல் டவர்ல இருக்க பெல்ல அடிப்பது மாதிரியான பல அமானுஷ்யமான சப்தங்கள் கேட்பதா அந்த பகுதியை சேர்ந்த மீனவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தீவுல இது வரைக்கும் 1 லட்சத்துக்கும் அதிகமானவங்க இறந்து போயிருக்காங்கன்னு அவங்களோட ஆன்மாக்கள் தான் இன்னும் அந்த தீவுல உலவிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த poveglia Island மாதிரியே அமானுஷ்யம் நிறைந்த இடங்கள் உலகத்துல இன்னும் நிறையவே இருக்கு. அந்த இடங்களை பத்தின தகவல்களையும் அதுக்கு பின்னாடி சொல்லப்படுற சுவாரஸ்யமான விஷயங்கள் பத்தியும் அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.